நம்ம கதையின் பெயர் மறைந்த பாராட்டு மற்றும் புதிய குறிக்கோளுரை. தென்றல் தன் சிறிய காப்பி கடையை மிகவும் நேசித்தாள். ஆனால் நூற்றுக்கணக்கான இணைய மதிப்புரைகளை படிக்கும் அளவுக்கு அவளுக்கு நேரம் இல்லை. வாடிக்கையாளர்கள் உண்மையிலேயே எதை விரும்புகிறார்கள் என்பதை அறியாமல் தவித்தாள். தன் செயற்கை நுண்ணறிவு உதவியாளரிடம் கேட்டாள், என் கடையின் இந்த எல்லா மதிப்புரைகளிலிருந்தும் வாடிக்கையாளர்கள் மிகவும் விரும்பும் முதல் மூன்று விஷயங்களைச் சுருக்கிச் சொல். அதோடு என் கடைக்கு கிடைத்த மிக அழகான பாராட்டு எதையும் கண்டுபிடி. அந்த செயற்கை நுண்ணறிவு சுருக்கமாகச் சொன்னது, காப்பியின் சுவை, இதமான இசை, நட்பான பணிவிடை. அதோடு ஒரு வரியையும் காட்டியது, இந்த இடம் ஒரு மழை நாளில் கிடைத்த இதமான அணைப்பு போல இருந்தது. தென்றலின் கண்கள் ஆச்சரியத்தில் விரிந்தன. மழை நாளில் ஒரு இதமான அணைப்பு, ஆம், இதுதான் தன் கடையின் புதிய குறிக்கோளுரை. அந்த செயற்கை நுண்ணறிவு வெறும் வார்த்தைகளை தரவில்லை, தன் வியாபாரத்தின் இதயத்தையே கண்டுபிடித்து தந்தது. தென்றலின் முகத்தில் ஒரு புதிய புன்னகை பூத்தது.